Guru channel நேயர்களுக்கு வணக்கம். மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரக்கூடிய இந்த காரடையான் நோன்பு சாவித்திரி நோன்பும் சொல்வதுண்டு. மாசி மாதம் முடியும் நேரமும் பங்குனி மாதம் தொடங்கும் நேரமும், இந்த மாசியும் பங்குனியும் கூடக்கூடிய நேரத்தில் இந்த காரடையான் நோன்பை வந்து நாம் கொண்டாடுகிறோம். இந்த அதாவது ஒரு வருடம் முடிய போகிறது, ஒரு பங்குனி மாதத்தோட ஒரு வருடம் வந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த வருடத்தினுடைய ஒரு கடைசி பண்டிகை அப்படின்னு கூட இந்த காரடையான் நோன்பை நம்ம சொல்லலாம். இது வந்து சத்யவான் சாவித்திரியை நோக்கி இந்த காரடையான் நோன்பை வந்து நம்ம செய்யறது உண்டு. சாவித்திரி வந்து சத்யவானின் உயிரை யமன் எடுத்துக்கொண்டு சென்று மீட்டு வந்தாள் அப்படிங்கிறது தான் அது புராண கதை. ஸோ அவள் வந்து என்னென்னா ரொம்பவும் ஒரு புத்திசாலி பெண்ணாக இருந்தால். சாவித்திரி வந்து சிவனினுடைய ஒரு பெரிய பக்தை. ஸோ சாவித்திரி வந்து சிவனை நோக்கி தபஸ் பண்ணுறா. சத்யவானை வந்து யமன் வந்து கூட்டின்னு போயிட்டான் பாசக்கயிறை போட்டு. அந்த பாசக்கயிறை சாவித்திரி பிடிச்சிக்கிறா, பிடிச்சி நேராக கூட்டின்னு போகிறா. ஸோ யமலோகத்திற்கு வந்து யமதூதர்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. யமலோகத்தில் யமன் வந்து சாவித்திரியை கேட்கிறார், நீ என்ன உயிரோட யமலோகத்துக்கு வந்துட்டேன்னு. ஸோ அவள் சிவபக்தை, சிவனினுடைய அந்த தபஸ் பண்ண ஒரு வலிமை அவளை வந்து உயிரோட யமலோகத்திற்கு அவள் செல்கிறாள். அப்போ யமன் வந்து சொல்கிறா, அவள் சொல்கிறா, நான் வந்து ஒரு பெரிய பதிவிரத்தை, என்னுடைய கணவனை எனக்கு மீட்டுத்தா அப்படின்ட்டுன்னு. அப்போ யமன் வந்து சொல்கிறார், நான் வந்து எனக்கு மீட்டு உன்னை கொடுக்கறதுல வந்து பிரச்சனை இல்லை, ஆனால் உனக்கு என்ன வரம் வேணும் அப்படிங்கிறத எனக்கு கேளு, நீ வரம் கேட்டால்தான் என்னால் கொடுக்க முடியும். அப்போ அவ சொல்கிறா, எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, ஸோ என்னுடைய கணவருக்கு வந்து நான் குழந்தை பெற்று கொடுக்கக்கூடிய எனக்கு ஒரு 100 குழந்தைங்களாவது பிறக்கணும், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுன்னு. ஸோ கணவர் இல்லாமல் இவ எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்? அவளுடைய புத்திசாலித்தனத்தை யமன் பாராட்டி சத்தியவானை அவள் வந்து மீண்டும் பூலோகத்துக்கு அனுப்புகிறாங்க. ஸோ இந்த சாவித்திரி என்ன பண்ணுறா, சத்தியவானை மீட்டு வந்த பிறகு கௌரிக்கும் மகாலட்சுமிக்கும், அதாவது பெண் தெய்வங்களாகிய பார்வதி தேவிக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் நன்றி தெரிவிக்கணும் இல்லையா? ஸோ இந்த மாசியும் பங்குனியும் கூடக்கூடிய சமயத்தில் சாவித்திரி வந்து தன் கணவனை மீட்டு கொண்டு வந்ததுனால அந்த நேரத்தில் பெண்கள் வந்து திருமங்கல்ய சரடு கட்டி பார்வதி தேவியையோ மகாலட்சுமி தேவியையோ நாம் வழிபடும் பொழுது நமக்கு சுமங்கலி யோகம் அதிகரிக்கும். ஜாதகத்தில் நமக்கு ஏதாவது செவ்வாயினுடைய தோஷமோ சூரியன் தோஷமோ சனி தோஷமோ இந்த மாதிரி தோஷங்கள் இருந்து கணவனை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களும் இந்த விரதத்தை மேற்கொண்டால் இவர்களுக்கு இந்த சாவித்திரி நோம்பினுடைய ஒரு மகிமை வந்து அதுதான். இந்த கதையை வந்து படிப்பாங்க. இந்த சத்யவான் சாவித்திரி எப்படி வந்து சாவித்திரி சத்யவான் இறந்து போனார், யமலோகம் போனார் அப்படிங்கிற அந்த கதை வந்து இந்த கதையை வந்து படிப்பதுண்டு. சரி, இதற்கு என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் எல்லாம் செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காராமணி இருக்கு இல்லையா, இந்த காராமணியை வந்து நல்லா வறுத்துருவாங்க. வெறும் இலுப்பச்சட்டியில் வறுத்து அதை தண்ணியில் ஊற வச்சு அரிசி மாவு வெல்லம், நீங்கள் வந்து இந்த நெய்வேத்தியங்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட சந்திரனுக்கும் குருவுக்கும் உண்டான இந்த கிரகங்களுக்கு உண்டான அந்த வஸ்துக்களை போட்டு தான் நம்ம வந்து நெய்வேத்தியங்களை செய்கிறோம். ஸோ பசும் நெய் இதில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த பசும் நெய் வந்து எதற்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனினுடைய இது. சுக்கிரன் ஆதிக்கம் நன்னா இருந்தால் தான் கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பாள். சந்திரன் இது வந்து அரிசி மாவு, வெல்லம் வந்து குரு, இது மூணும் தான். அதுக்கப்புறம் ஏலக்காய் நம்ம யூஸ் பண்ணுறோம், தேங்காய் வந்து யூஸ் பண்ணுறோம். தேங்காவும் அதே போல் தான், சந்திரன் தான். சுக்கிரன் வந்து நெய்யுக்கும், தேங்காய் வந்து சந்திரனுக்கும். இது எல்லாமே இந்த நெய்வேத்தியத்தினுடைய ஒரு மகிமை. இது வந்து வெள்ளை அடை தான் வந்து செய்வாங்க. சில பேர் டேஸ்ட்டுக்காக உப்படை. இந்த வெள்ளை அடையை செய்து இது வந்து சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறாங்க. வாழை இலையில தான் இது வைக்கணும். இந்த நெய்வேத்தியம் பண்ணும் பொழுது நம்ம வந்து ஒரு தட்டில் வந்து வெத்தலை, பாக்கு, பழம், புஷ்பம், அந்த நோன்பு சரடு, திருமணமானவர்கள் திருமங்கல்ய சரடு, அந்த சரடில் வந்து கொஞ்சம் பூவையும் கட்டி இது எல்லாத்தையும் சுவாமிகிட்ட வச்சு சுவாமிக்கு வந்து நம்ம நமஸ்காரம் பண்ணி தான் நம்ம பண்ணுறோம். இது இப்படி தான் இதனுடைய வழிபாடு. ஸோ இந்த விரதம் வந்து எப்படி ஆரம்பிக்கணும்? இந்த அடை செய்யும் பொழுது பெண்கள் வந்து வெறும் வயிற்றில் தான் இந்த அடையை வந்து நம்ம செய்யணும். இந்த மாவை நல்லா கலக்கி இதை வந்து நல்லா குழக்கட்டை செய்கிற மாதிரி இந்த அரிசி மாவை கொதிக்கிற தண்ணியில் அரிசி மாவை போட்டு வெல்லத்தையும் போட்டு கலரி தேங்காய், இந்த வறுத்த காராமணி இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் போட்டு இட்லி குக்கரில் நம்ம வேக வச்சு சுவாமிக்கு வந்து அதை சூடாக நெய்வேத்தியம் பண்ணுறோம். ஸோ இந்த சூடாக வாழை இலையில் வைக்கிற இந்த அடையில் வெண்ணெயை அவசியம் வைக்க வேண்டும். அதை வைத்து விட்டு அதற்கு என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருகாத வெண்ணையும், அந்த வெண்ணெய் வந்து உருகக்கூடாதான், அப்போ தான் அவள் பதிவிரத்தை. உருகாத வெண்ணையும் ஓரடையும் என் கணவரை ஒரு நாளும் பிரியாதிருக்க வரம் தர வேண்டும் அப்படிங்கிற இந்த வச்சனத்தை வந்து சொல்லணும். ஏன்னா சாவித்திரி இதை தான் சொன்னாலாம், அவ வைக்கும்போது வெண்ணெய் உருகலை. ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வைக்கும்போது வெண்ணெய் உருகத்தான் செய்யும். அதனால் நம்ம அதுக்காக பதிவிரத்தை இல்லை அப்படிங்கிறதுலாம் இல்லை. அந்த காலம் வேறு, இன்றைக்கு காலங்கள் வேறு. பட் செய்யக்கூடிய விஷயங்களில் நம்பிக்கையோடு நம்ம செய்யும் பொழுதும், இந்த கிரகங்களுக்கான இந்த வஸ்துக்களை எல்லாம் வைத்து நெய்வேத்தியம் செய்யும் பொழுதும் நமக்கு இறைவனினுடைய அனுகிரகம் கிடைக்கிது. ஸோ இது எந்த டைமில் செய்யணும் அப்படின்றத பார்த்திங்கன்னா, மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் ஆரம்பம். ஸோ இந்த கூடுற சமயம்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் வந்து கூடுகிற சமயத்தில் இந்த விரதத்தை மேற்கொண்டு இந்த சரடையை நம்ம கட்டி கொண்டால் நமக்கு அந்த சுமங்கலி யோகம் விருத்தியாகி யமதர்மன் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்மளுடைய கணவன்மாருக்கு அந்த ஆயுள் விருத்தியை கொடுப்பார் அப்படிங்கிறத இந்த விரதத்தினுடைய முக்கிய மகிமை அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று காலையில் நம்ம சூரிய உதயத்தில் இந்த விரதத்தை ஆரம்பிக்கிறோம். ஸோ நம்ம வந்து சாப்பிடாம இந்த கொழக்கட்டை எல்லாம் செய்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சு எப்போ நெய்வேத்தியம் பண்ணி சரடு கட்டிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகல் 12:38 மணிக்கு நம்ம வந்து இந்த சரடை வந்து கட்டி கொண்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி அன்று முழுவதுமே பெண்கள் வந்து இந்த அடையை மட்டும் சாப்பிடுவது ரொம்ப உச்சிதம். ஸோ கணவருக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்பு, இந்த விரதத்தினால என் கணவருக்கு நான் வந்து ஆயுள் விருத்தி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான நிலைமையெல்லாம் இருக்கிறவங்க முழுமையாக உணவருந்தாமல் வெறும் இந்த வெள்ளை அடையை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு விரதம் இருந்து நீங்கள் பண்ணலாம். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண பழத்தையே வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி இல்லை சும்மா நான் வந்து இதை ஒரு நோன்பு மட்டும் நான் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்து அந்த நோன்பு சரடை கட்டிண்டு திருமங்கல்ய சரடையும் கட்டிண்டு சுவாமியை வந்து வணங்கி விட்டு இந்த அடையும் வந்து நெய்வேத்தியம் பண்ணி கற்பூரார்த்தி காமிக்கிறது அப்படிங்கிறதே போதுமானது தான். ஸோ இது பகல் 12:38 மணிக்கு நம்ம இந்த பூஜையை வந்து பண்ணுறோம். ஜென்ரலாகவே இந்த ஒரு பண்டிகை மட்டும், இந்த ஒரு நோன்பு மட்டும் அந்த மாசி மாதமும் பங்குனி மாதமும் கூடக்கூடிய சமயத்தில் தான் இதை செய்ய வேண்டும். இது ராகுகாலமாக இருக்குது, இது யமகண்டமாக இருக்குது, இல்லை இப்படி அதெல்லாம் நமக்கு கணக்கே கிடையாது. மாதம் கூடுகிற டைம் தான் இது. சம்டைம்ஸ் நமக்கு நடுராத்திரியில் கூட வரும். ஸோ நடுராத்திரியில் பெண்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு வெறும் வயித்தோட, சரி இந்த அரிசி மாவு இப்போல்லாம் கடையில் கிடைக்கிறது நம்ம வாங்கிடுறோம். பட் நான் இதை வந்து ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னா அரிசியை வந்து ஊற வச்சு நிழல் உலத்தில் உலர்த்தி அதை வந்து மிக்சியில் அரைச்சி தலைக்கு குளிச்சுட்டு அதை சுத்தமாக நம்ம வந்து விரதம் இருந்து கூட பண்ணலாம். இது வந்து நமக்கு டயபெட்டிக் இல்லை, நான் ஹெல்த்தியாக இருக்கேன்னு பண்ணுறவங்க இதை பண்ணுங்கள். இல்லை கடையில் இருக்கிற மாவை வாங்கி கூட நம்ம செய்யலாம். ஸோ ஆரோக்கியம் வந்து ரொம்ப முக்கியமானது. நமக்கு தேவை ஆரோக்கியத்தை விட நம்பிக்கை தான். இந்த மாதிரியான ஒரு நோன்பு, இந்த மாதிரியான பண்டிகைகளை நாம் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதற்கான பலன் வந்து நிச்சயமாக உண்டு. ஸோ உடம்பு முடியாதவங்க நீங்கள் கொலைப்பட்டினி இருக்கணும், இல்லை தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற முறைகளும் வந்து கிடையாது. நம்ம ஹிந்து தர்மம் எப்படி தெரியுங்களா, ரொம்ப ரொம்ப ஈஸியானது. நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது என்னென்னா, இப்படி நீ செஞ்சாதான் உனக்கு பலன் அப்படிங்கிறதே கிடையாது. உன்னால் எது முடியுமோ அது நீ செய், அது கடவுள் ஏற்றுப்பார் அப்படிங்கிறத நம்ம ஹிந்து தர்மம் சொல்லக்கூடியது. ஸோ நீ கண்டிப்பாக இப்படி தான் செய்யணும், இல்லைன்னா உனக்கு பலனே கிடையாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. செய்ய வேண்டியது என்னென்னா 12:38 மணிக்கு நீங்கள் சரடு கட்டிக்கணும். என்னால் அடை செய்ய முடியலைன்னா வெத்தலை பாக்கு பழம் வச்சு சரடு மட்டும் வச்சு ஒரு சின்ன கற்பூர ஆரத்தி பண்ணி சுவாமியை வந்து நீங்கள் வணங்கலாம்.
உருகாத வெண்ணையும் ஓரடையும் ஒரு நாளும் என் கணவனை பிரியாதிருக்க வரம் வேண்டும் அப்படிங்கிற வசனத்தை எப்போ வேணாலும் சொல்லலாம். நீங்கள் வெண்ணெய் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஸோ இந்த மந்திரத்தை சொல்லி மகாலட்சுமி தாயாருக்கான அஷ்டோத்திரங்கள் இருந்தாலும் நீங்கள் படித்து பார்வதி தேவியை மானசீகமாக நினைத்து எப்படி வந்து எப்பொழுதும் ஒரு கணவன் மனைவி பிரியாத சேர்ந்தே இருக்கணுமோ அதை நம்ம மானசீகமாக பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த நோன்பை வந்து கடைபிடித்தால் போதுமானது. ஸோ இவ்வளோ வந்து இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு நோன்பு தான். பட் நம்மளுடைய மனசுக்கு பிடித்தவர்கள் நம்ம கூட வாழ்நாள் பூரா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுபவர்களுக்கு இறைவனால் அந்த ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய நோன்பு அவங்களுக்கு ஆயுள் விருத்தியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கை. என்ன நேயர்களே, இந்த பதிவில் வந்து இந்த காரடையான் நோன்பு இது செய்தால் என்ன மகிமை, என்ன பலன் கிடைக்கும், எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.